எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
இடதுசாரிகளுக்கு ஒரு பண்பியல்பு உலகம் முழுவதும் இருக்கிறது. அவர்கள் சட்டங்களை மாற்றி தங்களுக்கு ஏற்றவாறு ஆக்கி ஆட்சி பீடத்திலிருந்து நீண்ட காலத்துக்கு அகற்றப்பட முடியாதவர்களாக தொடர்ந்தும் இருக்கின்ற பண்பியல்பு உலகம் முழுவதும் இருக்கிறது. வரலாற்று வெற்றி ஒன்றை பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய என்பிபி தான் விரும்பியவாறு சட்டங்களை மாற்றும், தான் விரும்பியவாறு அரசியலமைப்பையும் மாற்றும். நாங்கள் வடக்கையும் கிழக்கையும் பறிகொடுத்து விட்டு நாங்கள் எங்கள் மீது திணிக்கப்படுகின்ற தீர் தீர்வு திட்டங்களை ஏற்றுக்கொள்பவர்களாக மாறிவிடப் போகிறோம். அதை உணர்ந்தவர்களாக நாங்கள் எங்களை தற்காத்து கொள்ளாவிட்டால், ஒற்றுமைப்படாவிட்டால் விரைவிலே நடக்கப் போகிற மாகாண சபையையும் விரைவிலே நடக்கப் போகிற உள்ளாட்சி மன்றங்களையும் தமிழர் தரப்பு நிச்சயமாக இழக்கும். பொறுப்பான தமிழ் அரசியல் தலைவர்களிடம் ஒரு வேண்டுகோளை நான் விடுக்கின்றேன். எங்களுடைய அரசியல் தலைவர்கள் ஒன்றுபட வேண்டும். அதுக்கான முனைப்பை உடனடியாக விரைந்தெடுக்க வேண்டும். எல்லா அரசியல் தலைவர்களும் பொறுப்பான அரசியல் தலைவர்களாக தமிழ் தேசியத்தை தூக்கி நிறுத்துகின்ற, தமிழ் தேசியத்தை எழுச்சி அடைய செய்கின்ற ஒரு அரசியல் நகர்வை விரைவாக நாங்கள் எல்லோரும் செய்ய வேண்டும். செய்ய தவறி மீண்டும் நாங்கள் அடிபடுவோமாக இருந்தால் என்பிபி எல்லா ஆசனங்களையும் பெறும். அதிலே மக்களை குறை சொல்வதில் எந்த பிரயோசனமும் இருக்கப் போவதில்லை. ஆயிரக்கணக்கான வாக்காளர்கள் கடந்த முறை தமிழ் தேசியத்துக்கு வாக்களித்து விட்டு இந்த முறை என்பிபிக்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அதை நாங்கள் இலகுவாக கடந்துவிடக்கூடாது என்பதை நான் தெரிவிக்கின்றேன்.